Welcome to Aanjaneya Vilas. இன்றைக்கி ஆஞ்சநேய விலாஸில் Attukkal Bhagavathi Amman Pongalai பார்க்க போகிறோம். இது நான் ஒரு சில வருஷங்களுக்கு முன்னால் பொங்காலைக்கு போயிருந்தப்போ எடுத்த வீடியோஸ். இது வந்து நம்ம சிலப்பதிகாரத்தில் வர்ற கண்ணகி இருக்காங்கல்ல, அவங்க வந்து மதுரையை எரிச்சதுக்கு அப்புறமா கன்னியாகுமரி வழியாக கொடுங்கல்லூர் போகும்போது இங்கே ஆட்டுக்காலில் தங்கி இருந்தாங்கன்னு சொல்லப்படுது. அந்த கண்ணகிக்கான கோவில் தான் இது, ஆற்றுக்கால் பகவதி அம்மன். பார்வதி தேவியோட ஒரு அவதாரம்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலில் வந்து மாசி மாதம் கார்த்திகை நட்சத்திரத்துலேருந்து இந்த பத்து நாள் திருவிழாவாக நடக்குது இந்த பொங்காலை. பொங்காலை வைக்கிறது வந்து ஒம்போதாவது நாள் அன்னைக்கு தான் வைப்பாங்க. லேடிஸ் தான் வைப்பாங்க. இந்த கோவிலையே வந்து பெண்களின் சபரிமலைன்னு சொல்லுவாங்க. எல்லா ஊர்கள்லேருந்தும் பெண்கள் வந்திருப்பாங்க. வந்து ரோட்டில், கவர்மெண்ட் ஆஃபீஸில், ஸ்கூல் கேம்பஸில், அந்த மாதிரி எங்கே இடம் கிடைக்குதோ அங்கே, அதாவது அந்த கோவிலை சுற்றி அஞ்சு கிலோமீட்டர் ரேடியஸில் உள்ள இடத்துல இந்த மாதிரி இருப்பாங்க. வெளியூரில் இருந்தெல்லாம் வந்திருப்பாங்க. அந்தந்த இடங்கள்ல உள்ளவங்க வீட்டில் இடமும் கொடுப்பாங்க லேடிஸ்க்கு வந்து. ஏன்னா அவங்க வெளியில் தங்க முடியாது இல்லையா, அந்த டைமில் வந்து ஹோட்டல்லையும் எல்லாராலையும் தங்க முடியாது. அப்போது வேறு தெரியாதவங்க கூட அவங்க வீட்டில் இடம் கொடுப்பாங்க. இந்த பொங்காலைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே முந்தின நாள் சாயங்காலம் ரோட்டில் கடை வச்சு விற்பாங்க. அதுக்கு தேவையான மூணு செங்கல், அடுப்புன்னா அதுக்கு மூணு செங்கல் தான் வச்சுருப்பாங்க. அப்புறம் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு மண் பாத்திரங்கள் நம்மளுக்கு வேரியஸ் சைஸில் விதவிதமான ஷேப்லலாம் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அதுக்கு தேவையான அரிசி, பருப்பு, நெய், வெல்லம், உப்பு, மிளகு, ஜீரகம் எல்லாமே கிடைக்கும் நம்மளுக்கு. ரோட்டில் வந்து இந்த இப்போ திரு திருவிழான்னா சந்தை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி வச்சு விற்பாங்க. அதே மாதிரி அடுப்புக்கு தேவையான விறகும் கிடைக்கும் நம்மளுக்கு. மோஸ்ட்லி அந்த தென்னையோட ஓலை தான் வச்சுருப்பாங்க. இப்போ பாருங்கள், அங்கே சிவப்பு அரிசியில் பொங்கல் வைக்கிறாங்க. கோவில்லேருந்து தான் அந்த அக்னி கொண்டு வந்து அதை வச்சு தான் எல்லாரும் அடுப்பு ஏற்றுவாங்க. அவங்க அடுப்பை ஏற்றுறதே கோவில்லேருந்து கொண்டு வர நெருப்புலேருந்து தான் எடுத்து ஏற்றுவாங்க. இது வந்து இங்கே பக்கத்தில் உள்ளவங்க வந்து மஞ்சள் பொங்கல் வைக்கிறாங்க. இந்த மஞ்சள் பொங்கலோட ரெசிபி நம்ம வீடியோவில் நான் போட்டிருக்கேன், நீங்கள் வேணும்னா பார்த்துக்கோங்க. அப்புறம் இது வந்து இவங்க வந்து சக்கரை பொங்கல் வைக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து நூற்றி எட்டு பானை பொங்கல் வைக்கிறேன்னு வேண்டுவாங்க. அப்போ அந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் ஒரு ஏழு எட்டு அடுப்பு வச்சு அட் அ டைம் வந்து ஒரு பத்தோ இல்லை எட்டோ அந்த மாதிரி பானையில் பொங்கல் வச்சு அப்படியே வைப்பாங்க. அதனால அதுக்கு தேவையான அளவு டைமும் இருக்கும். இந்த இது ஆரம்பித்ததுலேருந்து, பொங்கல் வைக்க ஆரம்பித்ததுலேருந்து அடுத்து நைவேத்தியம் பண்ணுறதுக்கு கோவில்லேருந்து தான் ஆள் வருவாங்க தீர்த்தம் விடுறதுக்கு. அது வரைக்குமே அது வந்து ஒரு நாலு அஞ்சு மணி நேரமாவது டைம் இருக்கும். இப்போ பொங்கல் வச்சு முடிச்சுட்டாங்கன்னா அவங்கவுங்க எங்கே நிழல் இருக்கோ அங்கே போய் ஒதுங்கிடுவாங்க. ஒரு இலையை போட்டு பானையை மூடி அப்படியே அடுப்பு மேலேயே தான் வச்சுருப்பாங்க அந்த தீர்த்தம் கோவில்லேருந்து கொண்டு வர்ற வரைக்கும். அந்தந்த ஏரியாவில் உள் உள்ளவங்க வந்து இந்த ரஸ்னாவோ இல்லைன்னா பானகமோ நீர்மோரோ அந்த மாதிரி கரைச்சும் கொடுப்பாங்க. ஏன்னா நல்ல வெயில் இருக்கும். சில இடங்கள்ல தான் நிழல் இருக்கும் நம்மளுக்கு, இல்லைன்னா வெயில் தான் இருக்கும். விசிறி கொடுப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து அந்த மாதிரி வாங்கி வாங்கி அந்தந்த ஏரியாவில் உள்ளவங்க வாங்கி கொடுப்பாங்க. கோவில்லேருந்து தீர்த்தம் விடுற வரைக்கும் இந்த பொங்கல் பானையை அப்படியே தான் மூடி வச்சுருப்பாங்க. எடை நேரத்தில் அந்த லஞ்சும் வந்து நிறைய அன்னதானம் ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. இந்த மஞ்சள் பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் சக்கரை பொங்கலும் ரெடி ஆயிட்டிருக்கு. கோவில்லேருந்து தீர்த்தம் விட விட்டு தான் இந்த பிரசாதத்தை எல்லாரும் எடுத்துக்குவாங்க. இந்த பொங்காலை அன்னைக்கு எல்லாருக்கும் ஆட்டுக்கால் பகவதி அம்மனோட அருள் கிடைக்கிறதுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். Thank you for வாட்சிங்.